H Vinod இயக்கத்தில் உருவாக்கி வரும் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரித்து வருகிறது. இதனிடையே இப்படம் பாலகிருஷ்ணாவின் பகவந்த் கேசரி ரீமேக் எனவும் கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்தான உறுதியான தகவல் எதுவும் வெளியாகவில்லை. அதே நேரம் ரீமேக்காக இருந்தாலும் எச் வினோத் தனது ஸ்டைலில் செம்மையாக இயக்குவார் என விஜய் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தில் விஜய்க்கு வில்லனாக பாபி தியோல் நடிக்கிறார். மேலும் பூஜா ஹெக்டே, பிரகாஷ் ராஜ், இயக்குனர் கௌதம் மேனன், பிரியாமணி, நரேன் உள்ளிட்டோரும் இணைந்து நடித்து வருகின்றனர். அத்துடன் பிரபல மலையாள நடிகை மமிதா பைஜு இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக டி ஜே அருணாச்சலம் நடிக்கிறார். விஜய் அரசியலில் குதித்துள்ளதால் தளபதி சிக்ஸ்டி நைன் அரசியல் படமாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. தளபதி சிக்ஸ்டி நைன் படப்பிடிப்பு துவங்கி நடந்து கொண்டிருக்கிறது. இப்படத்தின் பூஜை தொடர்பான அப்டேட் வெளியானதை தொடர்ந்து படம் குறித்த எவ்விதமான அறிவிப்பும் வெளியாகவில்லை. ரசிகர்களும் தளபதி சிக்ஸ்டி நைன் பட அப்டேட்டிற்காக வெறித்தனமான காத்திருப்பில் இருக்கின்றனர். இந்நிலையில் இப்படத்தின் டைட்டில் அறிவிப்பு குறித்த லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகி ரசிகர்களின் எதிர்பார்ப்பை எகிர செய்துள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தை முன்னிட்டு தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தின் முதல் பார்வை வெளியாக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்துள்ளது. இந்த அப்டேட் விஜய் ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தின் டைட்டில் என்னவாக இருக்கும் என ரசிகர்கள் பேசி வருகின்றனர். ஒரு சில தினங்களுக்கு முன்பு இப்படத்திற்கு நாளைய தீர்ப்பு என டைட்டில் வைக்கப்பட இருப்பதாக ஒரு தகவல் தீயாய் பரவியது. விஜயின் முதல் படத்தின் டைட்டில் தான் நாளைய தீர்ப்பு. அப்படத்தின் டைட்டிலையே அவரின் கடைசி படத்திற்கும் வைக்கப்பட இருப்பதாக ஒரு தகவல் பரவி வருகின்றது. ஆனால் இது உண்மையான தகவலா இல்லை வதந்தியா என்பது தெரியவில்லை. இருப்பினும் கிட்டத்தட்ட தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்கு நாளைய தீர்ப்பு என தலைப்பு வைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அப்படி நாளைய தீர்ப்பு தான் படத்தின் டைட்டிலாக இருக்கும் பட்சத்தில் அது சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். விஜயின் முதல் படத்திற்கும் கடைசி படத்திற்கும் ஒரே டைட்டில் இருந்தால் சிறப்பாக இருக்குமே என்பதுதான் பெரும்பாலான ரசிகர்களின் கருத்தாக உள்ளது. விஜயின் கடைசி படமான தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்கு நாளைய தீர்ப்பு என டைட்டில் வைக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இது குறித்து விஜயின் தந்தையும் பிரபல இயக்குனருமான எஸ் ஏ சந்திரசேகரிடம் கருத்து கேட்கப்பட்டது. விஜயை நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகம் செய்தவர்தான் எஸ் ஏ சந்திரசேகர். இது குறித்து அவர் பேசுகையில், நானும் கேள்விப்பட்டேன், ஆனால் தெரியாது. ஒருவேளை நாளைய தீர்ப்பு என தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்கு டைட்டில் வைத்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கும் என்றார் எஸ் ஏ சந்திரசேகர். இதைத் தொடர்ந்து நாளைய தீர்ப்பு டைட்டில் கிட்டத்தட்ட உறுதியானதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர். தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தின் அறிவிப்பு வெளியாகும் போதே இப்படம் அக்டோபர் மாதம் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டனர். அநேகமாக அக்டோபர் மாதம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இப்படம் ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால் திடீரென நேற்று தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படத்தின் ரிலீஸ் தள்ளி போவதாகவும் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இப்படம் வெளியாக இருப்பதாகவும் தகவல்கள் பரவ துவங்கின. இது விஜய் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தளபதி சிக்ஸ்டி நைன் ஒரு கமர்ஷியல் படமாகவும் அதே நேரத்தில் அரசியல் பேசும் திரைப்படமாகவும் இருக்கும் என்றும் இயக்குனர் எச் வினோத் கூறியிருந்த நிலையில் படம் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் முடிந்துவிட்டதாக கே வி என் தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படமானது முழுமையாக அரசியல் பேசும் படமாக இருக்காது என முதலில் தெரிவித்த எச் வினோத் சமூக கருத்துக்கள் மட்டுமே இடம்பெறும் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் இப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பிலேயே ஜனநாயகத்தின் ஒளியை ஏந்தி செல்லும் நபர் என்ற டேக்லைனுடன் படத்தின் அறிவிப்பு அறிவிக்கப்பட்டது. விஜயின் அரசியல் என்ட்ரியை தொடர்ந்து கடைசி படத்திற்கான டேக்லைனும் அரசியல் சார்ந்து இருந்ததால் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தின் மீது எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்து வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.